சொல்லக்கூடிய விஷயங்கள். முதல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? பொறுமை. நல்லா கேட்டுக்கோங்க. பாசிட்டிவான விஷயம் பொறுமை, கலை, திறமை, அழகு, இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக எப்படி இருக்கும், மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், மற்ற சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையும் எப்படி இருக்கும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா அழகு, சொத்து, பாசம் தருவார். ஆனால் கர்மம் கெட்டால் மாமியார் சிக்கல் அதிகமாக உண்டு. தப்பா நினைச்சுக்காதீங்க, வேற வழியே அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்துல உங்களுடைய ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி தெரியுமா வரும்? நான் முழுக்க முழுக்க எனது சகோதரிகளுக்காக தான் நான் இதை சொல்றேன். நான் தேவையே இல்லடி, நீ இருந்து எனக்கு ஒன்றும் ஆக போறதில்ல, கிளம்பு அப்படின்னு சொல்லி பிரச்சனை வரும். தேவையே இல்லடி, நீ இருந்து எனக்கு என்ன பண்ண போற அப்படின்னு அந்த அளவுக்கு பிரச்சனை வரும். யாருனால? சனி பகவானால். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நம. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு இன்றைய தினம் உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது நவகிரகங்களால் கர்ம பலன் எவ்வாறு ஏற்படுகிறது. இந்த பதிவு முழுக்க முழுக்க சகோதரிகளுக்கு, எனது அன்பான சகோதரிகளுக்கு இந்த பதிவு. நம் வாழ்க்கையில் வரும் தடங்கள், தடைகள், கண்ணீர், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே, இது எல்லாமே எடுத்துக்கலாம். நம் கர்ம இதோடைய இது எல்லாமே நம்மளுடைய கர்ம பலன் தான். இந்த கர்ம பலன் நமக்கு நவகிரகங்கள் நமக்கு எப்படி நமக்கு கொடுக்கறது, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 12 ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த கர்ம பலன் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம மாங்கல்ய தோஷம் ஏற்படுறது, நிறைய தோஷங்களை நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் தப்பிக்க முடியாத 3 கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக தப்பிக்க முடியாத 3 கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் கர்மம் விலகுமா அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும். அதே போல் கர்மமும் கருணையும் தெய்வமும் எப்பொழுது நம்மளை மன்னிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. அதே போல் கர்மம் காரணமாக வரும் கடன் பிரச்சனைகள் நமக்கு எப்படி இருக்கும், இது எல்லாமே இப்போ நம்ம இந்த 12 ராசிகளுக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, மேஷ ராசிக்கான பதிவுலேருந்து ஒவ்வொரு பதிவாக பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான பதிவு, முழுக்க பெண்களுக்கான விஷயங்கள் மட்டுமே இதில் பதிவு செய்யப்படுகிறது. உங்களுக்கு சகோதரிகள் அனைவரும் இதை பார்த்து இதற்குண்டான பரிகாரங்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். ரிஷப ராசி நேயர்களை, ரிஷபராசி சகோதரிகளுக்கு கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி சகோதரிகளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். முதல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? பொறுமை. நல்லா கேட்டுக்கோங்க. பாசிட்டிவான விஷயம் பொறுமை. கலை, திறமை, அழகு, இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம். இயற்கையிலேயே சில பேருக்கு அதெல்லாம் அமைஞ்சிருது. நெகட்டிவான விஷயம் பிடிவாதம், காதல், சிக்கல், சோம்பல், இதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவான விஷயமா இருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்யாணம், காதல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா திருமணத்தில் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது சில விஷயங்கள். உண்மையிலேயே வேற வழி இல்லை, அப்படிதான் இருக்குது. மாங்கல்ய தாமதம், சில பேருக்கு மாங்கல்ய தோஷம், மாங்கல்ய தாமதம், திருமணம் தாமதமாக நடக்கிறது. சில பேருக்கு வந்து திருமணம் கூடி வராமல் இருக்கிறது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை திருப்தியற்ற நிலையில் இருப்பது, இந்த மாதிரிலாம் இருக்குது. கலை தொழிலில் நன்மை. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலம் வாங்க விற்க சிரமம், விவாகரத்து பிரச்சனை, இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். அதே போல் என்றைக்குமே உங்களுக்கு வந்து லக்ஷ்மி தேவி, மகாலட்சுமி தேவி உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வமாக என்றைக்குமே இருப்பாங்க. எப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும், மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், மற்ற சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையும் எப்படி இருக்கும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக சிறப்பான ஒரு பகவான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரொமான்டிக் அப்படின்னு சொல்லலாம். இந்த பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொமான்டிக் லுக் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சுக்கிரன் வந்து அதிபதி. அழகு, சொத்து, பாசம் தருவார். ஆனால் கர்மம் கெட்டால் மாமியார் சிக்கல் அதிகமாக உண்டு. தப்பா நினைச்சுக்காதீங்க, வேற வழியே இல்லை. பெண்களாக இருந்தால் சில பெண்கள், நீங்க இப்ப கல்யாணம் ஆகி இப்ப நீங்க உங்களுக்கு குழந்தைகளாக நீங்களும் ஒரு காலத்துல மாமியாராக தான் ஆக போறீங்க. சில பேர் வந்து மாமியார் அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு வந்து அவங்களுக்கு சுயநலம் இருக்குமான்லாம் தெரியாது. ஆனால் அவங்க வீட்டில் மாமியார் அப்படிங்கிறது அந்த ஒரு ஸ்தானம். அது அவங்களுக்கு சில பேர் நண்பர்களாக இருக்கக்கூடிய மாமியாரும் அமைஞ்சிருவாங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. மாமியார் மருமகள் சில வீட்டில் பார்க்குறீங்களா, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த குடும்பத்தில். சில பேர் ஃப்ரெண்ட்லியாகவே இருக்க மாட்டாங்க, பிரச்சனை வரும். ஏதாவது இவங்க ஏதாவது செஞ்சால் அவங்களுக்கு இதையும் பண்ணி எதை பண்ணாதுன்னு சொல்கிறாலோ அதுதான் மருமக பண்ணணும். எதை மருமக பண்ணுன்னு சொல்கிறோம் அதை பண்ணாமல் வேறு ஏதாவது, இதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைங்க, இதெல்லாம் மனக்குழப்பங்கள், இதெல்லாம் வருது. ஒன்று நீ இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும், இல்லை வா ரெண்டு பேரும் போயிடலாம் அப்படின்னு இவனை தனியாக தவிக்க விட்டுறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் தான் இன்றைக்கி நடக்கிறது. அப்போது அந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்தில் உங்களுடைய ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி தெரியுமா வரும்? நான் முழுக்க முழுக்க எனது சகோதரிகளுக்காக தான் நான் இதை சொல்கிறது. ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி தெரியுமா இருக்கும்? குடும்பத்தில் பெண்களுக்கு சண்டை, சொத்து பங்கீடு பிரச்சனை, மாணவிகளுக்கு தேர்வு ப்ரெஷர், தொழில் பெண்களுக்கு போட்டி அதிகம், இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இதில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுக்கறது? சனி எப்படி தெரியுமா உங்களுக்கு ரிஷபராசிக்கு கொடுப்பாரு? குடும்ப சண்டைகள், விவாகரத்து அபாயம் உண்டு.
நான் தேவையே இல்லடி, நீ இருந்து எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி பிரச்சனை வரும். தேவையே இல்லடி, நீ இருந்து எனக்கு என்ன பண்ண போற அப்படின்னு அந்த அளவுக்கு பிரச்சனை வரும். யாருனால? சனி பகவானால். அடுத்தது என்ன? சூரிய பகவானால. சூரிய பகவானால வேலை இடத்தில் அவமதிப்பு ஏற்படும். பெண்களுக்கு சூரிய பகவானால என்ன ஆகும்? வேலை இடத்துல அவமதிப்பு ஏற்படும். எத்தனை பேருக்கு அவமதிப்பு நடந்திருக்கு? கமெண்ட்ல சொல்லுங்க. சுவாமி நீங்க சொன்னது உண்மை சுவாமி, ரிஷபராசிக்கு நீங்க சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லுங்க. சந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சந்திரன் ரிஷபராசிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மனக்குழப்பம், பெண்களுக்கு வந்து ஹார்மோன் பிரச்சனைகள் நிறையா இருக்கும். புதன் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, பிள்ளைகளில் தாமதம். பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி வந்து சில பேருக்கு சீரான கல்வி இருக்காது. குரு வந்து பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம், ஆனால் தாமதம். திருமண பாக்கியம் வரும், ஆனால் தாமதமாக தான் வரும். ஏது யாருக்கு? இந்த அதிபதி சுக்கிரன். நான் சொல்றது எல்லாமே ரிஷபராசிக்கு. அடுத்தது செவ்வாய், காதல், சிக்கல், கோபம். காதல்னாலே சிக்கல், சிக்கல்னாலே கோபம் உண்டா இல்லையா? விட்டு கொடுத்து போயிட்டா பிரச்சனை இல்லை. காதலில் நீ பெரியவன் நான் பெரியவன், காதலில் ஈகோ காட்டினோம்னா என்ன ஆகும்? பிரச்சனை வரும். அதே போல் ராகு வந்து பார்த்தீங்கன்னா கள்ள சம்பந்தம், குற்றச்சாட்டு. நீ பேட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த நான் பார்த்தேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அடித்து பேசுறது. இதனால் எத்தனை குடும்பத்தில் சண்டை வருது பார்த்துருக்கோமா? நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ வாட்டுக்கு இப்போ ஃபோன் பேசிகிட்டே இருக்க, சொல்லிக்கிட்டே இருக்க, நீ வாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆண்கள் பெண், இந்த ஒரு பெண்கள் எடுத்துடணும் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் வரும். அதாவது ராகுவால் என்ன வரும்? கள்ள சம்பந்தம், குற்றச்சாட்டுக்கள் வரும். இது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கெல்லாம் போகும் சில பேருக்கு. அடுத்ததாக கேது வந்து உடல்நலம் குறைவாக ஏற்படும். இப்படியெல்லாம் தான் உங்களுக்கு கர்மா பலன், இப்படியெல்லாம் தான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் விளையாடுது சகோதரிகளே, இப்படியெல்லாம் தான் விளையாடுது. ஆனால் என்னென்னா நீங்கள் எப்படி சுவாமிஜி இப்படி சொல்கிறீங்க, இதெல்லாம் உண்மையா? ஆமாம், உண்மை, உண்மைதான். ஸோ நீங்கள் உங்களுடைய பரிகாரம், நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பண்ணிக்கலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணினா உங்களுடைய கர்மா பலன் உங்களுக்கு குறையும். கூடியமான வரைக்கும் கருப்பு, சிகப்பு, கருநீலம் அவாய்ட் பண்ணுங்கள். கூடியமான வரைக்கும் இந்த கலரை கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ரங்கநாதர் ஆலயம் போயிட்டு வாங்க. ரங்கநாதர் ஆலயம், பெருமாள் கோவில், பெருமாள் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள், சக்கரத்தாழ்வார், சுதர்சன ஹோமம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுங்க. பெருமாளை இருக்க பிடிச்சிக்கோங்க. பெருமாளை நல்லா இருக்க பிடிச்சிக்கோங்க. நிறைய வரதராஜ பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள் எவ்வளவு இருக்கு, நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. லட்சுமி நரசிம்மர், சோளிங்கர் போயிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். உங்களுடைய கர்மா பலன்கள் குறையும். சோளிங்கர் போயிட்டு வாங்க. எப்போ டைம் கிடைக்குதோ சோளிங்கர் போயிட்டு வாங்க. விரதம் இருந்து போயிட்டு வாங்க. இன்னும் வாழ்க்கையில் நிறைய அடுத்து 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 நிறைய சக்ஸஸ் பண்ணுவீங்க. டைம் கிடைக்கும் போது சமுத்திர ஸ்நானம் பண்ணுங்க. சமுத்திர ஸ்நானம்னா வந்து குடும்பத்தோடு போய் ஜாலியாக கடலில் குளிச்சுட்டு வர்றது கிடையாது. சமுத்திர ஸ்நானம் என்பது இந்த நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், இப்போ வேதாரண்யம் போகிறோம், கடல் ஸ்நானம் பண்ணுறோம், ராமேஸ்வரம் போகிறோம், எப்படி கடல் ஸ்நானம் பண்ணுறோம், ஆத்மார்த்தமாக எப்படி குளிச்சுட்டு வரோம், அந்த மாதிரி குளிச்சுட்டு வர்றது, ஆட்டம் போட்டுட்டு வர்றது கிடையாது.
ஸோ அதனால் கடல் ஸ்நானம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுடைய கர்மா பலன் சீக்கிரமாக உங்களுக்கு குறையும். நவ கிரகங்களால் ஏற்படும் கெட்ட விஷயங்கள் உங்களுக்கு குறையும். கடன் குறையும். தொழில் வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு அபிவிருத்தியாக இருக்கும். வேலை அபிவிருத்தியாக இருக்கும். திருமணம் சிறப்பாக இருக்கும். அம்மா அப்பாவை நல்லா பார்த்துப்பீங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்கள் இன்னைக்கு தாயை இழந்து தனியாக தவிக்கக்கூடிய பெண்கள்லாம் கூட இருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடன் பிரச்சனையினால நிறைய பேர் இன்னைக்கு மாட்டிட்டு முழிக்கிறாங்க. இன்னைக்கு தவறான ரிலேஷன்ஷிப்னாலையும் இன்னைக்கு சில பெண்கள் சொல்ல முடியாத அளவிற்கு மாட்டிட்டு சில விஷயங்கள் நிற்கிறாங்க. ஸோ சில விஷயங்கள்ல கவனமாக இருங்க. மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் உண்டு. டைரக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக நிறையா பிரச்சனை பண்ணுவாங்க சகோதரிகளை. இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் எப்படி இருக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும், வாழ்க்கையில் வளமாக இருக்கணும், எப்படி இருக்கணுங்கிறத உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நிர்ணயம் பண்ணுங்க. எப்படி இருக்கணும், நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம வரணும் அப்படிங்கிறத நீங்கள் நிர்ணயம் பண்ணினீங்கன்னு நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று அமோகமாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன். மேற்கொண்டு இந்த ராசி பலனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், என் ராசிக்கு நான் இந்த சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சுவாமிஜி அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம். வாழ்க வளமுடன்.